ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Google AdSense approval பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இடையில ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியாமல் போகலாம், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நீங்கள் வந்து ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை மேபி உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை Google AdSense approval உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலும் தாராளமாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், நம்ம ஒரு சில விஷயங்களை ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும் தான் நம்ம காசு வாங்குறோம். அதாவது செய்கிற வேலைக்கு மட்டும்தான் காசு வாங்குகிறோம். மித்தபடி எதுவுமே நம்ம ஏமாற்ற வேலைகள்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. ஜென்யூனாக நண்பர்கள் மட்டும் இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இந்த சைட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சைட்டு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 8-9 மாதம் ஆயிடுச்சு. இது நம்மளோட சைட்டில் நம்மளோட சப்ஸ்கிரைபரோட சைட்டு நம்மளை உங்க கான்டாக்ட் பண்ணியிருந்தது. அதாவது உங்களை மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களை மாதிரி நம்மளை கான்டாக்ட் பண்ணது. இந்த சைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து சைட் ரெடி பண்ணி இந்த பாருங்கள், இது வந்து பிளாகரில் இருக்குது, முழுக்க முழுக்க பிளாகரில் இருக்குது. இப்போ இந்த சைட் இதுக்கு முன்னாடி இருந்து வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ நம்ம இதை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இப்போ இது இந்த சைட்டை தான் நம்ம Google AdSenseக்கு அப்ளை பண்ண போகிறோம். நம்ம எந்த சைட்டு ரெடி பண்ணி கொடுத்துருந்தாலும் நம்ம கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பை TechVoice Tamil இருக்கும், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏராளமான சைட் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் நிறையா பேர்த்துக்கு. அதுமாதிரி Google AdSense approval வாங்க வரலாம், நம்ம சப்போர்ட்டாக இருப்போம். மற்றவங்கள மாதிரி நீங்கள் பணத்தை கட்டுங்க, உங்களுக்கு நான் வெப்சைட் ரெடி பண்ணி தரேன், டபுள் ஏர்னிங் கிடைக்கும், ட்ரிபிள் ஏர்னிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பாதியில் விட்டுட்டு போக மாட்டேன். நீங்கள் வந்து Google AdSense approval இருக்கவரை நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன். நானே பட் உங்கள்ட்ட அக்சஸ் பண்ணி நீங்கள் என்ன செய்யணுமோ அதை அப்ளை பண்ணி கொடுத்துருவேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சைட்டுக்கு தான் நம்ம Google AdSenseக்கு அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கு உண்டானதெல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த சைட்டை தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சைட்டவே நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு இந்த சைட்டோட லிங்க் நான் அந்த வீடியோக்குள்ள கொடுக்குறேன். இல்லாட்டி techvoicetamil.com இந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா இருக்குது, சைட் இருக்குது, நீங்கள் அதில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த சைட்டு எதனால் ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னா நம்ம அதையும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் உங்களுக்கு. Google AdSenseக்கு போயிடுவோம், சைட்டு ஆப்ஷனுக்கு போயிடுவோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக உள்ளதெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். இது அவங்க பழசு அப்ளை பண்ணதை அப்படியுமே எதுவுமே பண்ணலை, அப்படியே கொடுத்துருக்காங்க. நான் அப்படியே கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன், எதுவும் டெலிட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த டொமைனை சப்மிட் பண்ணி ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்திருக்குது. ஃபஸ்ட் அட்டம்ப்டா ரெண்டாவது அட்டம்ப்டான்னு தெரியல நம்ம வந்து, ஆனால் இந்த மாதிரி வந்திருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா லோ வேல்யூ கண்டென்ட்டு, அதாவது கண்டென்ட்டு வந்து ஆடியன்ஸுக்கு வந்து ஃபோக்கஸாக இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா பார்த்த கண்டென்ட்டு திருப்பி ரிப்பீட்டடாக இருக்கும். ஒரே கண்டென்ட்டு இப்போ மல்டிபிள் சைட்டில் இருந்துச்சுன்னா அது லோ வேல்யூ கண்டென்ட் தான் வரும். இப்போ ஒரு கண்டென்ட்டு இப்போ நீ ஒரு போஸ்ட் போடுறீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டு மற்ற சைட்டுகளே இருந்தால் சேம் இதே லோ வேல்யூ கண்டென்ட்டு தான் அப்படிங்கிற இந்த தான் வரும். அது மட்டும் இல்லாமல் நிறையா இருக்குது. அதாவது அந்த வேல்யூபிளாக கண்டென்ட் அப்படின்னாலும் இதே தான் வரும்.
அதாவது வந்து ஒரு சைட்லேருந்து பார்த்துருப்போம், சேம் நம்மளும் அதே மாதிரி போஸ்ட்டு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது யூடியூப் இல்லைங்க, இது வந்து முழுக்க முழுக்க பிளாகு. இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் யூனிக்காக எழுதணும், யூனிக்காக உங்கள் டைட்டிலும் இருக்கணும். வேறு ஒரு இடத்துல டைட்டில் இருக்குது, அதை அப்படியே காப்பி பண்ணி இங்கே போட்டிங்க அப்படின்னா நமக்கு வியூஸ் வருமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கனாலும் அப்படியும் வராது. அதாவது வந்து உங்களோட டைட்டில் கூட யூனிக்காக இருக்கணும். மற்ற டைட்டில் இப்போ நீங்கள் இதே வேர்ட்ப்ரெஸ்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் டைப் பண்ணும்போதே அது யூனிக்காக இல்லையாங்க ரேங்க் மேத் பிளகின் வந்து நமக்கு சொல்லிடும். அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள் டைட்டில் வந்து ஒரு யூனிக்கான டைட்டில் வைங்க. வேறு இடத்துல இருக்க டைட்டிலை அப்படியே காப்பி பண்ணி போடாதீங்க. அல்லது அதை காப்பி பண்ணி போட்டாலும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரிலாம் டைட்டில் கொடுங்க, ரொம்ப உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் கூகுள் ஆட்சன்ஸுக்கு. அதாவது வந்து இதுக்கு லோ வேல்யூ கண்டென்ட்டுக்கு மேக்ஸிமம் இதுதான். அதான் வேறு ஒரு இடத்துல இருக்க கண்டென்ட்டை நீங்கள் எடுத்து டைட்டிலை எடுத்து போட்டாதீங்க. கண்டென்ட் எடுத்து போடாட்டியும் அந்த டைட்டில் சேமே இருக்கக்கூடாது, கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். இப்போ அது ஒரு ஹெல்த் சைட் அப்படின்னா அது ஹெல்த் சைட்டில் என்னென்ன மாற்றம், நம்ம எத்தனை கண்டென்ட்டில் என்ன விஷயம் நல்லது பெனிஃபிட் சொல்லியிருக்கோம், அவங்க எத்தனை பெனிஃபிட் சொல்லி, இப்போ சேம் 5 பெனிஃபிட் தகவல் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதே சேம் நம்ம 5ன்னு சொல்லக்கூடாது. நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் பண்ணி 6 இல்லாட்டி 4 இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டைட்டில்லையும் சரி ஆர்டிக்கல்லையும் சரி, அதுக்கு உண்டான என்ன இருக்கோ நம்ம ஆர்டிக்கலுக்குள்ளேயே அது டைட்டில் இருக்கும், அதை எடுத்து நம்ம போட்டாவே யூனிக்காக டைட்டில் மாறிடும். இப்போ இந்த லோ வேல்யூ கண்டென்ட்டுங்க மேக்ஸிமம் இதுதான். அது இல்லாமல் இந்த வியூஸ் கண்டென்ட் போட்டிருப்பாங்க, வியூஸே போகாது, அதை பற்றி கூகுளில் தேடி இருக்க மாட்டாங்க, அந்த கண்டென்ட்டை போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு நல்ல எஸ்இஓ தகுந்த மாதிரி தேர்ந்தெடுத்து கண்டென்ட் எழுதுங்க, அது பெஸ்ட்டு. ஏன்னா இப்போ நீங்கள் எஸ்இஓ டூல்ஸில் போய் செக் பண்ணுறதை விட கூகுளில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ஐடியா கிடைக்கும். அதாவது வந்து இப்போ நான் இந்த ஹெல்த் சைட்டை பற்றி நான் எழுத ஹெல்த் சம்மந்தமாக எழுதுகிறேன் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் டெக்னாலஜி சம்மந்தமாக இப்போ தொப்பையை குறைக்க சரியான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. இப்போ இந்த இவங்க கொடுத்துருக்க டைட்டில் பாருங்கள். இப்போ இந்த தொப்பையை குறைக்க சரியான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது இதை நீங்கள் வந்து கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். நீங்கள் எதை எழுத போனாலும் சரி, இப்போ இதை கூகுளில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய சைட்டு வரும். இதுக்குள்ள வந்து கீழே வந்து பாருங்கள், இந்த இடத்துல வந்து நான் நிறைய வீடியோவில் இதை தான் சொல்கிறேன். ஆண்களுக்கு தொப்பையை குறைக்க என்ன செய்ய வேண்டும், இந்த மாதிரிலாம் டைட்டில் இது வந்து ஒரு இந்த மாதிரிலாம் தேடுறாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல ஐடியா மட்டும் தான் எடுத்துக்கணும். இதை காப்பி பண்ணி அப்படி போட்டுறக்கூடாது. இது என்ன தேடுறாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து ஒரு ஐடியா தான் நமக்கு எடுத்துக்கணும். இதுலேருந்து நம்ம டைட்டிலே உருவாக்கணும். நமக்குன்னு பிடிச்ச யூனிக்கான டைட்டிலை இதுலேருந்து உருவாக்கணும். இந்த மாதிரிலாம் ஒரு ஐடியா இருக்குது. இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதை மாதிரிலாம் மாற்றம் பண்ணி கண்டென்ட் எழுதுங்க, அது பெஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம பார்த்துட்டோம். அதில் நீங்கள் இதெல்லாம் செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட்டு பப்ளிஷர் கண்டென்ட்டு அப்படிங்கிறது இதெல்லாம் ஒன்றும் மேக்ஸிமம் இல்லைங்க. இதாண்டு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது வந்து நம்ம சைட்டோட ஒர்க்கிங், அதாவது நம்ம சைட்டில் ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், ஒரு தீம்கிட்ட அப்போ தான் அப்லோட் பண்ணியிருப்போம், உடனே நம்ம கூகுள் ஆட்சென்ஸுக்கு அப்ளை பண்ணிடுவோம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சைட்டம் ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு ஒரு 1 வீக்கு விட்டுருங்க, ஒரு வாரத்துக்கு விட்டுருங்க. அல்லது இப்போ தான் புதுசாக நீங்கள் டொமைன் வாங்குறீங்க, புதுசாக ஹோஸ்டிங் வாங்குறீங்க, அதாவது வேர்ட்பிரஸ் வச்சுருக்காங்க, ஹோஸ்டிங் வாங்குறீங்க அப்படின்னா அந்த சைட்டை ரெடி பண்ணி குறைஞ்சது ஒரு மாதம் விட்டுருங்க. நீங்கள் கண்டென்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஆட்சென்ஸை ஃபோக்கஸே பண்ணாதீங்க, கண்டென்ட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆர்கானிக் வியூ ஒரு 20-30 வியூ வந்தாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக google adsense approval நம்ம கரெக்ட் கொடுத்துருவாங்க. இப்போ இந்த இதுக்கு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து நம்ம சைட் ஒர்க்கிங், நம்ம கஸ்டமைஸ் இந்த மாதிரி நேவிகேஷன் பாரோ இந்த மாதிரிலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் மேலே டாப் மெனு இந்த மாதிரி இருக்கிறது தான் இந்த இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. இது ரெண்டாவது காரணம். இப்போ இதெல்லாம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கடைசியாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோமா அப்படிங்கிறத ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த இடத்துல ரிக்வஸ்ட் ரிவ்யூ கொடுக்கறதுக்கு முன்னாடி எடுத்தோன்னே நிறையா பேர் என்ன செஞ்சிட்டாங்க, நம்ம இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம், இப்போ வந்து நம்ம அதெல்லாம் இல்லை ரிமூவ் பண்ணிட்டோம், நம்ம எல்லாமே சரி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி டக்குன்னு கொடுத்துடாதீங்க. கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி, அதாவது வந்து நம்ம ஒன் டைம் நல்லா விசிட் பண்ணி பாருங்கள், அவங்க கொடுத்துருக்கறத நம்ம கொடுத்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த ஹை குவாலிட்டி கண்டென்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனால ஹை குவாலிட்டி கண்டென்ட்னாவே நம்ம வேறு சைட்லேயே இல்லாத நம்ம தேடுங்க. நீங்கள் கொஞ்சம் லேட்டாக போஸ்ட் போட்டாலும் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கூகுளில் தேடுங்க. அது கூகுள்லேயே இல்லாத யூனிக்கான ஒரு போஸ்ட்டாக போடுங்க. அப்போ நீங்கள் சொல்ல போகிற விஷயம் நீங்கள் மட்டும்தான் போட்டிருக்கணும். வேறு வேறாக போட்டிங்க அப்படின்னா, போட்டிருந்தாங்க அப்படின்னா ஆடியன்ஸே வரமாட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு சைட்டை ஆரம்பிக்க போகிறீங்க, உங்கள் ஆரம்பித்து நீங்கள் யாருக்குமே தெரியாது. நீங்கள் ஒரு 10 போஸ்ட் போடுறீங்க, யாராவது ஒருத்தர் வந்து பார்க்குறாங்க. சரி, நான் அதில் எனக்கு தேவையான விஷயங்கள் இருந்துச்சுன்னா நான் திருப்பி வருவேன், இல்லை அப்படின்னா திருப்பி வர மாட்டேன். அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஆடியன்ஸை உள்ளே கொண்டு வாங்க. ஏன்னா ஒரு படிக்கிறவருக்கு நல்லா பார்க்குறதுக்கு படிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி உள்ளே வருவாங்க. வந்தோடனே மூஞ்சி சுளிக்கிற மாதிரி ரிட்டன் போயிட்டாங்க அப்படின்னா அது வந்துமே வந்து உங்களுக்கு குவாலிட்டிலாம் வராது. இப்போ ஒரு கண்டென்ட்டை நீங்கள் 5 நிமிஷம் படிக்க வேண்டிய கண்டென்ட்டை நான் 5 நிமிஷம் படிச்சுட்டேன் அப்படின்னா இந்த கண்டென்ட்டில் ஏதோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு கூகுளும் எடுத்துக்கும். இப்போ நம்ம எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டோமான்னு நீங்கள் சைட்டை ஒன் டைம் நீங்களே விசிட் பண்ணி பாருங்கள். கொடுத்துருக்கோம், நம்ம கண்டென்ட்டில் எதுவும் மிஸ்டேக் பண்ணியிருக்கோமா அப்படின்ட்டு. இந்த நிறையா பேர் மிஸ்டேக் பண்ணுறது வந்து இந்த இமேஜில் மிஸ்டேக் பண்ணுறாங்க. சேம் இவங்களும் அதே தான் மிஸ்டேக் பண்ணுறாங்க. இதாவது இந்த கூகுளில் அப்படியே டவுன்லோட் பண்ணி இதை அப்படியே போட்டுறது. இந்த மாதிரி இமேஜை இந்த மாதிரியே போடக்கூடாது. ஒன்றும் பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி இமேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஒரு டெக்ஸ்ட்டை கொடுத்துருங்க. டெக்ஸ்ட் கொடுத்துட்டு இல்லாட்டி வாட்டர் மார்க் போடுங்க. அந்த மாதிரி நிறையா அந்த இமேஜில் வந்து கஸ்டமைஸ் பண்ணுங்கள். சேம் அங்கே இருக்க இமேஜை கூகுளில் இருக்கிறத அப்படியே டவுன்லோட் பண்ணி போடாமல் கொஞ்சம் கலர் கரெக்ஷன்லாம் பண்ணுங்கள். கலர் கரெக்ஷன்லாம் பண்ணி நிறையா கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிவிட்டு அதை பார்க்கவே நம்ம யூனிக்கான இமேஜாக இருக்கணும். இந்த இமேஜும் சரி, எந்த இமேஜாக இருந்தாலும் சரி. இப்போ இந்த இமேஜெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டு இந்த இவர் மட்டும் விட்டுட்டு இந்த இவரை மட்டும் விட்டுட்டு இந்த பேக்ரவுண்டை சேஞ்ச் பண்ணி விட்ருவாங்க. அந்த மாதிரி சேஞ்சஸ் பண்ணி போடுங்க, அது வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நிறையா இமேஜ் வந்து கூகுளில் டவுன்லோட் பண்ணி அப்படியே போட்டுற வேணாம். சேம் இவரும் அதே தான் பண்ணியிருக்காரு. அதனால் நீங்கள் இந்த இதெல்லாம் பண்ண வேண்டாம். இமேஜ் வந்து யூனிக்காக போடுங்க. அப்படி உங்களுக்கு கூகுளில் டவுன்லோட் பண்ணி போட்டாலுமே கொஞ்சம் கலர் கரெக்ஷன் பண்ணுங்கள், டெக்ஸ்ட் ஆட் பண்ணுங்கள், இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து Google AdSense approval கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம். நான் இமேஜ் மட்டும் நம்ம அவர்கிட்ட சொல்லியிருக்கோம், அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்சஸ் பண்ணுறேன்னு இருக்காங்க. அதனால் வந்து எல்லாமே சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூகுள் ஆட்சென்ஸுக்கு வந்து ரிக்வஸ்ட் ரிவ்யூ கொடுங்க. இப்போ இதுக்கு எத்தனை நாளைக்கு நம்ம Google AdSense approval கொடுக்குறாங்க அப்படிங்கிறத எத்தனை நாளில் கொடுக்குறாங்கன்னு நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா ரொம்ப சீக்கிரமே கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு இது இருக்குங்க, ப்ரோ இது வந்து ஆட்எக்ஸ்டி வந்து எனக்கு ஸ்டேட்டஸ் வந்து இப்படி இருக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லி, நாட் பண்ணு வருது ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறையா பேர்த்துக்கு இந்த மாதிரி கேள்விகள் இருக்குங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது வந்து நம்ம இப்போதைக்கு நம்ம எதுவுமே கொடுக்கல, அதனால் உங்களுக்கு இந்த இடத்துல அப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு அப்படின்னா இந்த இடத்துல வெரிஃபைடுன்னு வந்துடும். அதுக்கு நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. இந்த இடத்துல க்ரீன் கலரில் வந்துடும். இதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். இதெல்லாம் எதுவே எரரில் இருக்குது, கெட்டிங் ரெடின்னு இருக்குது, இந்த மாதிரிலாம் எரர் வருது அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்பட வேணாம். இது வந்து யோஃபோன் அக்கௌண்ட், இதெல்லாம் தேவையில்லாத அக்கௌண்ட்டுங்க. இதெல்லாம் யோஃபோன்லாம் வந்து தேவையே கிடையாது. நிறையா பேர் யூடியூப்பில் வீடியோ போட்டுருவாங்க, இதை வச்சு நிறையா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் அம்மா ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. நான் யூடியூப் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், நிறையா பேர் இந்த யோஃபோன் வந்ததுலேருந்தே ட்ரெண்டிங் ஆனதுலேருந்தே சொல்கிறேன், இது அம்மா ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை, இதை வந்து யாரும் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இதில் வச்சு நான் இவ்வளோ ஏர்னிங் பண்ணேன், அவ்வளோ ஏர்னிங் பண்ணேன், அவ்வளோ ஏர்னிங் பண்ணேன், ப்ரூஃபை காட்டுங்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்தளவு நிறையா பேர் வீடியோ போட்டுக்கோங்க, இதை தான் யோஃபோன் அக்கௌண்ட்டை தான் பெருமையாக பேசுகிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இது அம்மா ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. கூகுள் ஆட்சன்ஸே பெட்டர்.